இது என்ன சமூக நீதி? தூய்மை பணியாளர்களை வந்து இப்போ 10 ஜோன்ல வந்து admk வந்து தனியார் மயப்படுத்திட்டாங்க, அதனால நான் 2 ஜோன்ல பண்றேன்னா என்ன இது? எனக்கு புரியல. இது என்ன, அவங்க தப்பு பண்ணாங்க, அதே தப்பு நீங்க பண்ணுவீங்களா? ஊர்வலம் போக முடியாது, இந்த போராட்டம் நடத்த முடியாது. அவங்க ஒரு இடம் கொடுத்துட்றாங்க, எங்க யார் மக்களே பார்க்காத மாதிரி வள்ளுவர் கோட்டத்தாண்ட ராஜரத்னம் ஸ்டேடியத்துல, அங்க நீங்க 2 மணி நேரம் 4 மணி நேரம் இருந்து கத்திட்டு போவாங்க, அவ்வளவுதான். அங்க என்னை பொறுத்தவரையில அந்த நீங்க கோரிக்கை நியாயத்தை பத்தி சொல்றீங்க. நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இரு தரப்பு, என்னை போல சந்துரு போல ஒரு கருத்தாக்கம் உள்ளவங்க ஒண்ணு, இன்னொன்னு தரப்பு என்னன்னா, நீ போராட்டம் நடத்தினியா அது வந்து பொதுமக்களுக்கு ஒரு அசௌகரியத்தை, அதாவது அது அவங்களுக்கு ஒரு சிரமத்தை உண்டாக்குது, அதனால நீ போராட்டம் நடத்தாத அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து உண்மையில் அது நிர்வாகத்துக்கு ஒரு ஆதரவான செயலாக, அது இன்டைரக்டா, நேரடியான இல்லை, நீ இன்டைரக்டான செயல், சிரமத்தை உண்டாக்கும் வகையில் சாலையில் தொடர்ந்து போராட்டம் நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாங்க. இங்க தொடர்ந்து இங்க அநீதி நடக்குவதை எப்படி நீதிமன்றம் ஏத்துக்குதா? நீதிமன்றம் நான் சொல்ற மாதிரி ஒரு அம்பையராக, ஒரு நடுநிலையாளராக பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீ தொழிலாளி போராடினா போராடிக்கோ, முதலாளி நடவடிக்கை எடுக்கணும், அவங்க எல்லாரையும் நீ வந்து டிஸ்மிஸ் பண்ணா நான் வந்து அப்பயே சொல்ல மாட்டேன். தைரியம் இருந்தா நிர்வாகம் அவங்க அத்தனை பேரும் டிஸ்மிஸ் பண்ணு. கார்பரேஷன் அவங்க கார்பரேஷன் ஒர்க்கர் தானே இவங்கெல்லாம், டிஸ்மிஸ் பண்ணு. அவன் போய் அவன் போட்டோம் அவன் தானே சொல்லலாம். அதை நீ பண்ணாம கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டோட உத்தரவு உதவி மூலமாக அவங்களை அப்புறப்படுத்துறது இருக்கே, இது.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 13 நாட்களாக பணி நிரந்தரம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ரிப்பன் மாளிகை வாயிலில் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை நேற்றிரவு காவல்துறையினர் கைது செய்திருக்கிறாங்க. இந்த கைது நடவடிக்கைக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய காரணம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. நான் இதிலிருந்து என்னுடைய இந்த நேர்காணலை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் அப்படியாக ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாமா? பிறப்பிப்பதற்கான சட்டம் இருக்கின்றதா? எந்த சட்டத்தின் அடிப்படையில் இது பிறப்பிக்கப்படுகிறது? ஏன்னா போராடுவதற்கு அனுமதி வாங்க வேண்டும் அப்படின்னு என்ன சட்டம் சொல்லுது? முதல்ல
எனக்கு வந்து கருத்து வித்தியாசம் இருக்குங்க. நான் இருந்தால் அந்த உத்தரவு கொடுத்துருக்க மாட்டேன், அது வேற. நான் நீதிபதியாக அமர்ந்திருந்தால் அந்த உத்தரவு கொடுத்துருக்க மாட்டேன். ஆனால் பொதுவாக என்னுடைய கருத்து மைனாரிட்டியா இருக்கும், மெஜாரிட்டி கொடுப்பாங்க. இப்போ இதில் இந்த இந்தியன் ஆயில் கார்பரேஷன்னா எனக்கு அது வேற எது ஞாபகம், ONGCயா எது ஞாபகம் இல்லை. ஒரு தீர்ப்பு, ஒரு பப்ளிக் செக்டார்ல தீர்ப்பு வந்து சந்துருவோட பிரபலமான தீர்ப்பு ஒன்று. அதில் உயர் நீதிமன்றம் வந்து இதில் தலையிடக்கூடாதுன்ட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான தீர்ப்பு என்னுடைய கருத்து. அதில் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவங்க வன்முறைக்கு போகும்போது தான் தலையிடணும், you be a neutral umpire.
ரெண்டு பேரும் போராடினாங்கன்னா மற்றபடி நீ இன்னும் பண்ணக்கூடாதுன்னு அதை சொல்லியிருப்பார். என்ன கேட்டால் அதான் என்னுடைய கருத்தும் கூட. நான் கூட 1-2 தீர்ப்பு கொடுத்துருக்கேன். பட் ஆனால் இந்த அளவு விரிவாக அதை வந்து ஆய்வு பண்ணிச்சேன்ல, அது வந்து விரிவாக ஆய்வு பண்ணப்பட்ட அந்த தீர்ப்பு. இது வந்து புதுசல்ல. நீங்க பல்லவன் போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து போராடிய போது என்ன கேட்டால் அங்கே பென்ஷனுக்காக அவர்கள் போராடினார்கள். என்னப்பா அவங்களுக்கு ரிட்டையர் ஆனால் பென்ஷன் தரதில்லை, உடனே பென்ஷன் ஆனால் அவர்களுக்கு கிராஜுவிட்டி தருவதில்லை, கோர்ட்டுக்கு போய் தான் வாங்க வேண்டியதாக இருக்கு. அவங்களுக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய பலன்கள்லாம் கிடைக்கிறது இல்லை. அதுக்கு அடுத்தது பென்ஷன் கொடுத்தாலும் 10-15 ஆண்டுகளாக அவங்களுக்கு உரிய டிஏ தரதில்லை, பஞ்சப்படி தருவதில்லை, அதுக்கான பஞ்சப்படியை. ஆனா உயர் நீதிமன்றம் வந்து அவங்க போராட்டத்துக்கு தடை கொடுத்தது. ஏன்னா நீங்கள்லாம் போராட்டம் நடத்துனீங்கன்னா அதை வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் அவங்களுக்கு ஆதரவாக போராடுகிறார்கள்னு வச்சுங்க, ஒன்று பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், நீதிபதிகளுக்கு பென்ஷன் வந்து ஒரு மாசம் கொடுக்காம இருக்கட்டும், என்ன ஆகும்? அப்போ இதில் இந்த மாதிரி விஷயத்துல வந்து அதனுடைய அதை வந்து அவங்க வன்முறை செய்யாத வரையில நீதிமன்றம் வந்து கீப் ஆஃப் அது வந்து தூரமா இருக்கணும், தலை ரெண்டு பேருக்கும் நடுப்புற இருக்கணும், அதான் நியூட்ரல் அம்பையரா இருக்கணுன்றதான் என் கருத்து. எனவே நேற்று உங்க அதை வந்து அது ஒரு உத்தியாக பார்க்கிறேன். இதை வந்து வழக்கமாக அரசே கூட ஆளை செட்டப் பண்ணி இதெல்லாம் வழக்கெல்லாம் போடுவது உண்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான ஆதாரங்கள் இருக்காது. இந்த மாதிரி யாரு இப்படி கோர்ட்டில் இப்படி ஒரு உத்தரவு கிடைக்கும், நீங்க அப்பப்ப இந்த மாதிரி வழக்குகள் வரும் பாருங்க, பொதுநல வழக்கு அப்படின்ற வரும்போது
நீங்க சொல்றதுனால அந்த விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். இந்த பொதுநல வழக்கை தாக்கல் செய்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து சென்னையை சேர்ந்தவங்க கிடையாது, அவங்க காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாவை சேர்ந்தவர்கள். அவர் வந்து சென்னையில ரிப்பன் மாளிகை வாசல்ல இருக்கக்கூடிய அந்த இடத்தை மக்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, போராட்டக்காரர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு ஒரு PIL file பண்ணியிருக்காங்க. உங்களுடைய தகவலுக்காக நான் அதை சொல்றேன்.
இந்த தகவலை வந்து குறைஞ்சபட்சம் கோர்ட்டுக்கு சொல்லன்றதான் வருத்தம். அந்த அம்மா வந்து பொது நலனுக்காக போடுது, அவங்களுக்காக இல்லை. அப்ப கூட இதை தகவலை சொல்லணும். இந்த அம்மா ரிப்பன் மாளிகை பக்கமே வந்திருக்குமான்னு தெரியாது. இதுல என்னன்னாங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க இப்போ நான் வந்து இப்போ சட்டக்கல்லூரியில் படிக்கும் போதும் அதை ஒட்டியும் வந்து இங்கே சென்னை நகரத்தில் சிம்சன் தொழிலாளிகள் போராட்டமோ அல்லது அதுக்கு இன்னும் முன்னாடி என்ன பண்ண சட்டம் படிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லது டிவிஎஸ் தொழிலாளர்கள் போராட்டம், பின்னி தொழிலாளர்கள் போராட்டம்லாம் ஊர்வலம்லாம் போகும். இன்னைக்கு இப்போ இதுல இதை வந்து அந்த ரிப்பன் வாசல்ல, ரிப்பன் பில்டிங் வாசல்ல அவங்க வந்து யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இன்னும் கூட அதை ரெகுலேட் பண்ணலாம். இன்னும் கூட வழக்கு கொஞ்சம் வழி விடுங்க நடந்து போறதுக்கு எல்லாம் கூட சொல்றது வேற. ஆனால் இருக்கவே கூடாது. நீ ராஜரத்ன ஸ்டேடியத்துல போய் இருக்கலான்றது வந்து இந்த ஜனநாயக சக்திகள் அனைவரும் கேள்வி கேட்க வேண்டியதாக பாக்குறாங்க ஒண்ணு. அதுக்கப்புறம் சமூக நீதினு பேசுற அரசுக்கு இது ஒரு இழுக்காக பார்க்கிறேன். இது என்ன சமூக நீதி? தூய்மை பணியாளர்களை வந்து இப்போ நீ என்ன இது அதை இந்த 10 ஜோன்ல வந்து ADMK வந்து தனியார் மயப்படுத்திட்டாங்க, அதனால நான் 2 ஜோன்ல பண்றேன்னா என்ன இது? எனக்கு புரியல. இது என்ன, அவங்க தப்பு பண்ணாங்க, அதே தப்பு நீங்க பண்ணுவீங்களா? அது தவறு என்று சொல்றீங்களா இல்லையா?
சரி, இப்ப நான் பொதுவா ஒரு கேள்வி எழுது, சட்ட ரீதியாகவே இப்போ போராட்டம் நடத்துவதற்கு அரசிடம் காவல்துறையிடம் அனுமதி வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை எந்த சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் சொல்கிறார்கள்? இது அனுமதி வாங்கல, நீங்க போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, போராட்டம் நடத்த வேண்டும் என்றால் அனுமதி வாங்க வேண்டும்னு என்ன சட்டம் சொல்லுது?
போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. நீங்க சிட்டி போலீஸ் ஆக்ட்ல வீதியில வந்து ஒரு போராட்டம் நடத்துறதுன்னா அனுமதி வாங்கணும். நீங்க ஹால்ல வந்து போராட்டம் நடத்துற பாருங்கன்னா தேவையில்லை. வீதியில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடணுமோ வீதியில போடணுமோ சட்டம் சொல்லுது. அது வந்து அந்த சட்டம் சரியா ஏற்படுறதா இல்லை. ஆனால் அப்படி கேட்கும் போது அனுமதி தரணும், அனுமதி மறுக்கக்கூடாது. ஏன்னா மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பண்ணணும்னு சொல்லலாம். ரெண்டாவது அமைதியாக பண்ணு அப்படின்னு சொல்லலாம், வயலன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனால் சட்டம் அதை சொல்றது உண்மைதான். போலீஸ் ஆக்ட் சொல்லுது. இவங்க போலீஸ் ஆக்ட் வந்து சிட்டி போலீஸ் ஆக்ட் வந்தது வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் வந்தது, 1882 85 ஏதோ ஒரு காலத்தில் 19th செஞ்சுரியோட சட்டம் அது, 19ஆம் நூற்றாண்டின் சட்டம். அதுதான் இன்னைக்கும் அதுக்கு கீழே தான் ப்ரோஹிபிட்டரி ஆர்டர் போடுறது. செக்ஷன் 41 கீழே ப்ரோஹிபிட்டரி ஆர்டர் இன்னும் சென்னை முழுக்க தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காது, போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதான் நம்ம இம்பீரியல் லெகசி எல்லா இடங்கள்லையும் இந்தியா முழுவதும் இதான் இம்பீரியல் லெகசி தான் இருக்கு. இவங்க எல்லாம் அதை எடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க. பிஜேபி ஆகட்டும், இங்க திமுக அரசு ஆகட்டும், இல்லை அதிமுக அரசு ஆகட்டும், இவங்க எல்லாமே அதை பயன்படுத்துறது தான் இருக்கு. எல்லாருக்கும் குறைஞ்சபட்ச இந்த இப்போ வந்து நீங்க ஊர்வலம் போக முடியாது, எந்த போராட்டம் நடத்த முடியாது. அவங்க ஒரு இடம் கொடுத்துட்றாங்க. எங்க யார் மக்களே பார்க்காத மாதிரி வள்ளுவர் கோட்டத்தாண்ட ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் அங்கே நீங்கள் 2 மணி நேரம் 4 மணி நேரம் இருந்து கத்திட்டு போங்க, அவ்வளவுதான் அப்படின்றது தானே தவிர அது இல்லைன்றது வந்து ஒரு சிவில் சமூகமும் ஜனநாயக அமைப்புகளும் இயக்கங்களும் கடற்கரை கொள்ள வேண்டியதாக பார்க்கிறேன்.
சரி, ஆனா இப்போ சரி, இப்போ நான் பணியாற்றக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திடமிருந்து நான் பணி நிரந்தரம் கேட்கிறேன், அந்த நிறுவனம் எனக்கு தர வேண்டிய உரிமைகளை கேட்கிறேன் அப்படின்ற போது அந்த போராட்டத்தை அந்த நிறுவனத்தினுடைய வாயிலில் இல்ல அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான இடத்துல நடத்தாம போய் வேற ஒரு இடத்துல நடத்துறது, நீங்க சொன்னது போல ஒரு வள்ளுவர் கோட்டத்திலேயோ இல்ல ராஜரத்னம் ஸ்டேடியத்திலேயோ நடத்துவது அப்படின்றது இது ஒரு முறையா? இது சரின்னு நீங்க பாக்குறீங்களா?
ஏன் சரியில்லைன்னு தான் நான் சொல்றேனே. அவங்க சொல்ற ஒரே மீதி இடத்தெல்லாங்க, இப்போ சென்னைக்கு அவுட்டரா இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் ஹுண்டாயில ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அங்கே இல்லை, அங்கே பெருசா அதை அங்கே மக்களே பெருசா இருக்க மாட்டாங்க, அங்கே போராட்டம் நடத்துவாங்க. அங்கே கூட 500 மீட்டர் தாண்டி இல்லை ஏதோ ஒரு தூரம் தாண்டி நடத்துன்னு சொல்லி கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்துடுறாங்க இப்போ அநேகமாக.
இங்க கூட நம்ம வெளில தான் நிறுத்துறாங்க. அதிலேயே வந்து அதுதான் விவாதத்துக்குள்ளது. இன்னைக்கு வந்து அந்த உரிமையை வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கணுங்க. சட்டத்தையே கூட திருத்தம் வருமா, யார் கொண்டு வர போறாங்கலாம் தெரியாது. எனக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சட்டமும் அப்படி இருக்கு, நீதிமன்றமும் அப்படிதான் இருக்கு. நீதிமன்றம் இதுல ஒரு நடுநிலைமை வகிச்சா போதும். அவங்க போராட்டத்தை வந்து வேணா அதை அந்த வாசல்ல இருந்து ஒரு எதிர் தரப்புக்கு இருக்கக்கூடிய இதில் ஒன்றா அவங்க கொண்டு வச்சிடலாம். ஏன்னா உள்ள போறதுக்கு நிறைய பேர் உள்ள ரிப்பன் மாளிகை உள்ள போறவங்கன்னா ஏற்ற மாதிரி எங்கேயா ஒரு இடத்துல எங்கேனா இருந்து விடுறோம், இல்லை வழியை விடுறோம், இல்லை அதில் பாதி இடத்த வந்து போகட்டும் அப்படி. ஏன்னா ரெகுலேட் பண்றது வேற. ஆனால் முழுக்க முழுக்க பண்ணக்கூடாது, பொதுமக்களுக்கு வந்து இது அசௌகரியத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்வதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. இப்போ அது வந்து ஒரு ஜனநாயக உரிமையை, ஜனநாயக குரலை நெரிப்பது என்று நான் கருதுகிறேன். வேறு நிர்வாகத்துக்கும் தொழிலாளர்களுக்கும் நடக்கக்கூடிய போராட்டத்துல அரசின் கருவிகள்ல ஒன்றுதான் நீதிமன்றம் என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாவதாக நான் பார்க்கிறேன். காரல் மார்க்ஸ் சொன்னதை வந்து மீண்டும் மீண்டும். ஏன்னா சாதாரண மக்களுக்கு நீதிமன்றத்தின் பேர்ல அது ஒரு நடுநிலையானது என்பதற்கு மாறாக இல்லை. அவர்கள் எப்போதுமே வந்து அப்படி இல்லை அப்படின்றத வந்து இல்லை. இப்போ காவல்துறையை பத்தி நமக்கு வந்து தெரியுது, ஆனா நீதிமன்றம் அப்படி இல்லை. ஏன்னா அவங்க வந்து நடுநிலை எங்க வைக்கிறாங்க? இதுல வந்து போராட்டத்துக்கு எதிராக கார்பரேஷனுடன் அரசுடன் சேர்ந்து தானே வைக்கிறது நீதிமன்றம் அப்படின்ற கருத்து, அந்த விவாதம் வந்து இன்னைக்கு தேவை என்று கருதுகிறேன். இதுல பொதுவாகவே தான், இங்க இல்லை. அதனால்தான் அந்த சந்துருவோட அந்த தீர்ப்பு வந்து மிக முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். இந்த BPCL Bharat petroleum corporation ஏதோ ஒரு அதில் ஒரு இதில் அவர் கொடுத்த தீர்ப்பு வந்து மிக இந்த விஷயத்தை வந்து அவர் மிக நீண்ட ஆய்வு பண்ணியிருப்பார். அந்த தீர்ப்பு ரிவர்ஸ் ஆகலை. ஆனால் சிங்கிள் ஜட்ஜி கொடுத்த தீர்ப்பு, பட்டு இப்போ இது அதுக்கு ஆனால் பல தீர்ப்புகளில் அதுக்கு முரணாக வந்திருக்கு. அப்படிதான் பல்லவன் போக்குவரத்து கழக ஸ்ட்ரைக்கை கூட இவங்க தடை பண்ணாங்க. ஆமாம், அப்போது அதை கூட நான் வந்து அதை அந்த தீர்ப்பு தப்பு, நீங்கள் தடை பண்ணது தப்பு என்று சொல்லி இப்போ தமிழ் ஹிந்துல ஒரு கட்டுரை எழுதினேன். இப்போ நானும் சமஸ் இருந்தார் என்று கருதுகிறேன். அப்போ சொன்னாங்க. ஆமாம், அதனால இது தவறானது தான், சந்தேகமே இல்லை, எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் என்ன இதுல வருத்தம்னாங்க, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய இங்க உழைக்கும் மக்கள், குறிப்பாக இந்த கான்ட்ராக்ட் லேபரர்ஸ், அதுக்கான சங்கங்கள், இங்க இடதுசாரி சங்கங்கள், அவங்க எல்லாரும் ஒன்னா இதை சேர்ந்து இதை எதிர்கொள்ளலை அப்படின்றதுதான். இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கேயே இங்க கார்பரேஷன்ல அவங்க சொல்ற கணக்குப்படி மொத்தம் 15 ஜோன்ல 10 ஜோனு 11 ஜோன்ல ஆல்ரெடி பிரைவேட் வந்தாச்சு, பிரைவேடைசேஷன் வந்தாச்சு. நேற்று வரை அந்த 11 ஜோன்ல இருந்தவங்க கார்பரேஷன் ஊழியர்கள், இன்று அவர்கள் அனைவரும் தனியார் ஊழியர்கள் ஆயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ டிரான்ஸ்போர்ட் இல்லைங்க, இப்போ டிரான்ஸ்போர்ட்ல ஓட்டுநர் வந்து ஒப்பந்தம் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. எப்படி அவுட் சோர்ஸ் நம்ம புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்காங்க. நேரடியாக பண்றதுக்கு பதிலாக பஸ்ஸையே அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க.
பஸ் இவி வாங்குறாங்க, எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ். அந்த இவி வாங்கும் போதே அந்த கம்பெனியே ஓட்டுறதுக்கான டிரைவரையும் அனுப்புது. பெர் கிலோமீட்டருக்கு எவ்வளோன்னு கொடுக்குறாங்க. அப்போ ஏன்னா அவங்க அப்படி முயற்சித்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு வந்த உடனே ஓட்டுநரை நியமிக்கிறதுல வந்து வெளியிலேருந்து ஆள் எடுக்கிறத வந்து எதிர்ப்பு வந்த உடனே இப்படி ஒரு உத்தியை கையாண்டு இருக்கிறது இந்த அரசு. இதை ஒன்று விமர்சித்தாக ஒன்று. இது வேறு, நாளைக்கு தேர்தல் வரும்போது இவர்களுக்கு ஓட்டு போடுவது என்பது வேறு. ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய இந்த செயலை வந்து கண்டிப்பது என்பது இது சமூக நீதி அல்ல. ஆசிரியர் வீரமணி அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாரு, மிக காட்டமான அறிக்கை. இந்த தூய்மை பணியாளர் விஷயத்தில் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும், அதுதான் சமூக நீதியும் கொடுத்திருந்தார். முதல் பக்கத்தில் அறிக்கை வந்தது விடுதலையில. எனவே நாம வந்து இதுல வந்து இந்த அரசை வந்து வந்து இடிப்பாறை இல்லாத ஏமராம் மன்னன் தான். நம்ம வந்து அவங்கள வந்து நிச்சயமாக அவங்கள வந்து அது வந்து நல்லது என்று நான் கருதுகிறேன். நம்ம மாதிரி ஜனநாயக சக்திகள் இந்த அரசுக்கு வந்து சுட்டி காண்பிக்க வேண்டும். ஆனால் அதை அவ்வளவு சீக்கிரம் மாத்திர முடியாது. ஏன்னா இது என்ன, இதை வந்து குறைஞ்சபட்சம் சீஃப் மினிஸ்டர் தலையில்லை, ஒரு மூத்த அமைச்சர்கள் தலையில்லை. நேரு இருக்காரு, அவர் கூட அவர் இவர் இருக்காரு. அது என்ன sekar babu, sekar babu வை பற்றிய எண்ணம் பொதுவாகவே முத்தமிழ் முருகன் மாநாடுலேருந்து அதெல்லாம் அப்படிதான் அவர் சிந்தனை இருக்கே தவிர இந்த மாதிரி இவர்களுக்கு கனிவா இருக்குமான்றதெல்லாம் கேள்விக்குள் உள்ளதுதான். அப்படி இதை அந்த அரசு அணுகிய முறை வந்து விமர்சனத்துக்குள்ளதாகத்தான் பார்க்குறேன்.
இப்போ நீதிமன்றம் சட்டத்தின் அடிப்படையில இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நீங்க சொல்வது போல நடைமுறையில் இருக்கு, போலீஸ் ஆக்ட் இருக்கு, அதன் அடிப்படையில இப்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த அவர்களுடைய அந்த கோரிக்கையை நம்ம கருத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே இவர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரி தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில இருக்கு. தனியார் மையத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில இருக்கு. அந்த சமயத்துல இந்த வழக்குல ஒரு முடிவு வர்றதுக்கு முன்னாடியே சென்னை மாநகராட்சி இந்த பணியாளர்களை தனியார்கிட்ட போய் வேலை செய்யுங்கன்னு நீதிமன்றத்திடம் அனுமதி வாங்காம இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நீதிமன்ற கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட பிறகும் கூட இந்த போராட்டம் இந்த இடத்துல நடத்துறது தவறு அப்படின்ற ஒரு முடிவை நீதிமன்றம் எடுக்குதுன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அங்க என்னை பொறுத்தவரையில அந்த நீங்க கோரிக்கை நியாயத்தை பத்தி சொல்றீங்க. நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இரு தரப்பு, என்னை போல சந்துரு போல ஒரு கருத்தாக்கம் உள்ளவங்க ஒண்ணு, இன்னொன்னு இன்னொரு தரப்பு என்னன்னா, நீ போராட்டம் நடத்தினியா அது வந்து பொதுமக்களுக்கு ஒரு அசௌகரியத்தை, அதாவது அது அவங்களுக்கு ஒரு சிரமத்தை உண்டாக்குது, அதனால நீ போராட்டம் நடத்தாத அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து உண்மையில் அது நிர்வாகத்துக்கு ஒரு ஆதரவான செயலாக, அது இன்டைரக்டா, நேரடியான இல்லை, நீ இன்டைரக்டான்னு சொல். அவங்கள வந்து நான் ஒரு அப்படி அவங்க நிர்வாகத்தை ஆதரவா போட்டாங்கன்னு சொல்ல, அவங்க என்னன்னா பொதுமக்களுக்கு தான் ஆதரவா போட்டேன்றாங்க, பொதுமக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்ட்டு. அதை தான் வந்து நிர்வாகம் வந்து அப்படிதான் சொல்லும். பொதுமக்கள்ன்ற போர்வையில் பேரில் இந்த போராட்டங்களை நசுக்குவதற்கு காவல்துறையை பயன்படுத்துவதற்கு நீதிமன்ற உத்தரவு பயன்படுது. அதுதான் நான் சொல்றேன். அதுதான் நான் வந்து இந்த போராட்டம் வன்முறையா இருக்குன்னு வச்சுங்களேன், அடுத்த நிமிஷம் நீதிமன்றம் தானாகவே முன்வந்து நடவடிக்கை எடுத்தா கூட எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த எந்த போராட்டம் இது ஒன்றும் பூசல். அதான் பல்லவன் போக்குவரத்து கழகத்திலும் இந்த இதே சொல்லுச்சு. இங்க இல்ல, உச்ச நீதிமன்றம் அது என்ன என்ன கார் கேஜி காரா, கல்கத்தாவில் அந்த டாக்டர் இறந்த வழக்குல ஒரு உத்தரவு போட்டுது, நீங்கெல்லாம் போராடக்கூடாதுன்ட்டு. அவர்கள் அதை புறக்கணித்தார்கள். இங்க புறக்கணிக்கிறதுக்கு சக்தி இல்லை மக்களுக்கு, இங்கே புறக்கணித்தார்கள் ஆக்சுவலா. ஆனால் அதை எதிர்கொள்வதற்கு இங்க இருக்கக்கூடிய மற்ற அமைப்புகள், ஜனநாயக அமைப்புகள், தொழிற்சங்க அமைப்புகள்லாம் உறுதியா நிக்கல இந்த அரசை எதிர்த்து நிக்கிறதுக்காக. அங்க என்ன நடந்தது, கேஜி காரா என்ன காருங்கிறது அது கல்கத்தாவில் நடந்தப்போ அவங்க வந்து உச்சநீதிமன்ற உத்தரவை அவர் சொல்லிட்டாங்க, எல்லாம் நீங்க உத்தரவெல்லாம் நாங்கெல்லாம் இல்லைங்க, இது எங்களுக்கு வந்து கடுமையான கொலை நடந்திருக்கு, இதுல வந்து ஒண்ணுமே நடக்கல, நாங்க அதை பண்ணுவோம்னு சொன்னாங்க. அப்புறம் அதுல வந்து அதை ஒட்டி தான் அதுக்கப்புறம் அதை உச்சநீதிமன்றம் அதுல ஒரு நிதானமான போக்கை கடைபிடித்தது.
இல்ல.
இல்லை, இது வந்து முதல் உத்தரவு அல்லன்ற இதுதான் உயர் நீதிமன்றத்தினுடைய.
இந்த
அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் இந்த சிஏஏ எதிர்த்த போராட்டத்தையும் அவங்க சிஏஏ போராட்டம் முடிவுக்கு வந்தாச்சு. ஏன்னா கொரோனாவால முடிவுக்கு வந்துடுது, அதனால அதை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அவங்க ஒரு தீர்ப்பு சொன்னாங்க, இந்த வீதியை ஆக்கிரமித்து போராட்டங்களை காலவரையின்றி நடத்தக்கூடாதுன்ட்டு அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் நீதிபதி கவுல் அவர்கள் இங்கிருந்து போனவர் தான். நான் பல இடங்கள்ல கேட்டிருக்கேன், இப்பவும் அதே கேள்வியை எழுப்புகிறேன். எதுக்காக அந்த மக்கள் போராடினார்கள் ஷாஹின் பாக் போராட்டத்தை? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடினார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க உச்ச நீதிமன்றத்தில். அந்த வழக்கு காலவரையறையின்றி விசாரிக்காமல் இன்று வரையில் இருக்கு. அதுக்கு உச்ச நீதிமன்றம் பொறுப்பல்ல. ஆனால் மக்கள் போராடுவதற்கு பொதுமக்களுக்கு வந்து சிரமத்தை உண்டாக்கும், நீ போராடாதுன்றது. இந்த இதுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நடுநிலைமை ஒரு கேள்விக்குறியாவதாக பார்க்கிறேன். ஏன்னா நீங்க வந்து விசாரிக்கிறத உங்களால 7 வருஷம் ஆகி விசாரிக்க முடியல. அவங்க நிப்பாட்டாங்க. ஏன்னா எதனால் நிப்பாட்டாங்கன்னா கொரோனாவில் நிப்பாட்டாங்க. அப்போ சொல்லிடலாம், இன்னைக்கு அந்த இஷ்யூ வந்து இன்னைக்கு விவாதத்துக்கு அதுக்கு எவ்வளவு நேரம் கோர்ட்டுக்கு டைம் தேவையில்லை, நாங்கள் வழக்கை முடிச்சுக்கிறோம், எப்போனா அதுக்கான வரும்போது பண்றோன்றதை விட்டுட்டு அதில் வடிந்து கட்டி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மக்களினுடைய போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மோசமான தீர்ப்பாக நான் பார்க்கிறேன். அவங்க சொல்றது பொதுமக்களுக்கு வந்து சிரமத்தை உண்டாக்கும் வகையில் சாலையில் தொடர்ந்து போராட்டம் நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாங்க. இங்க தொடர்ந்து இங்க அநீதி நடக்குவதை எப்படி நீதிமன்றம் ஏற்றுக்குதா? இங்க தொடர்ந்து அநீதி தானே போராடுறாங்க மக்கள். நீ ஒரே ஒண்ணு மட்டும் சொல்லு, போராடக்கூடிய மக்கள் வந்து முழுக்க முழுக்க அகிம்சையின் அடிப்படையில் காந்திய வழியில் போராடணும். நீங்க எந்த வன்முறையை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அதை முழுக்க ஒத்துக்கலாம், தப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது சாதாரணமாக போராடுவதற்கான உரிமையை கூட மறுப்பது உண்மையில் வந்து மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு இருப்பதாக இந்த நீதிமன்றங்களை நான் பார்க்கிறேன்.
ஸோ இந்த இடத்துல தான் எனக்கு இன்னொரு போராட்டத்தை சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு தேவை வருது. டெல்லியில வந்து ஒரு பிரதான சாலை, டெல்லியை மற்ற நகரங்களோடு இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையை மறித்து கிட்டத்தட்ட ஓராண்டாக விவசாயிகள் நடத்திய போராட்டம் நமக்கு தெரியும். அந்த போராட்டத்துல ஒரு வெற்றியும் அவர்கள் பெற்றார்கள். அது சாத்தியமாகுது அப்படின்னா இது பலத்தை சார்ந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? போராடக்கூடிய அந்த மக்களினுடைய பலத்தை சார்ந்தது.
நிச்சயமா நிச்சயமாக நிச்சயமாக. இங்கேயே ஒரு 1000 பேருக்கு பதிலாக 1,00,000 பேர் திரண்டு வந்திருந்தா வச்சுங்களேன். அந்த எல்லா 1,00,000 வேணாங்க, எல்லா சூழ்நிலை இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் ஒர்க்கர்லாம் சேர்ந்து வந்தாலே இந்த ஒண்ணு கோர்ட்டு போட்டிருக்குமா இல்லை, கோர்ட்டு போட்டாலும் அந்த உத்தரவு நிறைவேறாது. எப்படி கேஜி கார் மாதிரி ஆயிருக்கும். கேஜி கார்ல உச்ச நீதிமன்றத்துக்கு உண்மையிலேயே ஒரு சாரி கட்க ஒரு அதுக்கான ஒரு அந்த ஃபேஸ் இருக்குல்ல, அது வந்து கட் சாரி ஃபிகர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஏன்னா அது சொல்றாங்க இன்னைக்கு ராத்திரி, இன்னைக்கெல்லாம் இல்நாட்டுக்கு அவ்வளவுதான்றாங்க. அவன் வந்து அதை பத்தி கண்டுக்காம அவன் போயிட்டே இருக்கான். அப்போ உன்னால் நிறைவேற்ற முடியாத உத்தரவை போடுவதற்கு இல்லை. ஏன் நிறைவேற்ற முடியுதுன்னு அரசால 1000 பேர் தான். அதனால அது கூட எப்போ இரவு நடுஜாமத்தில் 12 மணிக்கு இந்த அரசு வெளியேற்றுது, பகல்ல இல்ல. அப்போ இங்க அது கூட எவ்வளவு பேர், ஒரு 1000 பேருக்குள்ள இருக்கிறப்பதான். இங்க நினைச்சு பாருங்க, இங்க 50,000 பேர் இருந்தா ஏன் ஜல்லிக்கட்டை தானே, ஜல்லிக்கட்டை அவங்க வெளியேற்ற முடியுங்களா? முடிஞ்சுதா? இந்த அரசு அப்படி கண்டி நம்பர் குறை வந்தா வெளியேற்றிருப்பாங்க. இதன் எண்ணிக்கை தான் உங்களுடைய இதை தீர்மானிக்கதாக பார்க்கிறேன். ஒன்று, நீதிமன்றமே கொடுப்பதற்கு யோசிக்கும். ஏன் கொடுக்கல? விவசாயிகள் போராட்டத்துல ஏன் கொடுக்கல உச்ச நீதிமன்றம்? கேஜிக்கார தப்பா நினைச்சிட்டாங்க. அது என்ன நினைச்சிட்டாங்க, டாக்டருக்கு ஏதோ போராடுறாங்க அதனால இருந்த அது வந்து பொதுமக்களுடைய மிகப்பெரிய எழுச்சியான போராட்டம். டாக்டர் வந்து மருத்துவமனைக்குள்ளார கொலை செய்யப்பட்டது மிக பெரிய அளவில் கல்கத்தா நகரை உலுக்கியது. அதை இவர்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அதான் இங்க கூட எதனாலன்னா இது ஒரு 1000 பேர் பிரச்சனை. நான் அதனால தான் இதை விட பெரிய பிரச்சனையாக நான் அந்த டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கரை பார்த்தேன். ஏன்னா இன்னும் கூட அந்த போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை இருக்கு பாருங்க. இந்த பென்ஷன் பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படலைங்க. இன்னும் அவங்களுக்கு 10-15 ஆண்டுகளா அவங்களுக்கு உரிய பஞ்சப்படி கொடுக்கவில்லை. இதை நீங்க நினைச்சு பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஓய்வு பெற்றவர்களுக்கு இப்படி ஒரு அநீதி நடக்குமானால், அதே மாதிரி எந்த போக்குவரத்து தொழிலாளியும் ஓய்வு பெற்றான்னா அவனுக்கு உடனே அவனுக்கு சேர வேண்டிய கிராஜுவிட்டி தரதில்லை, அவனுக்கு சேர வேண்டிய பிஎஃப் தரதில்லை, எல்லாமே. அப்ப இதை ஏற்று போராடுறான். போராடும் போது சென்னை உயர் நீதிமன்றம் போராடக்கூடாது, போராடினா பொதுமக்களை அசௌகரியம் ஆயிடும்ன்றான். அப்போ அப்படி இப்போ வந்து இப்போ இதுல வந்து அப்போ நீதிமன்றம் சொல்வதை வந்து எப்படி அதை வந்து அணுகுவது என்பதுதான். அதை வந்து தவறு என்று என்னுடைய கருத்து. ஆனால் நீதிமன்றம் தொடர்ந்து இதுதான் இந்த லைன்ல தான் பொதுவாக மெஜாரிட்டியாக தீர்ப்புகள் இருப்பதாக பார்க்கிறேன். இப்ப எங்கெங்கெல்லாம் ஜனநாயக சக்திகள் வலுவுடன் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த தீர்ப்பு உண்மையிலே நடைமுறைப்படுத்த முடியாது.
சரி
ஒரு முறை சிம்சன்ல அதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த கூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறது, அவங்க பெண்கள் வந்து குறுக்கப்படுத்திட்டாங்க, எடுத்துட்டே போக முடியல. நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் முடிவு பண்றதா இருக்கணும். இது வந்து கோர்ட்ல எங்க நீதிமன்றம் தலையிட வேண்டும் என்பது என் கருத்து என்றால், எங்கு வன்முறை நடக்கிறதோ அங்க வந்து நீதிமன்றம் உடனடியாக தலை, நான் கேட்டா சூமோட்டாவே தலையிடலாம், யாரும் மனு கூட போட வேண்டியதில்லை. உடனடியாக தலையிட்டு உடனடியாக காவல்துறைக்கோ இன்னும் இந்த இராணுவத்தை கூட கூப்பிடுங்க, ஒரு பெரிய அளவுல கண்டி வன்முறை நடக்குதுன்னா. ஆனால் அமைதியாக போராடினால் அதில் வந்து அந்த போராட்டத்துல அதை வந்து ஒரு சாராருக்கு இது ரிசல்ட் போய் சேருது. அவங்க நோக்கம் இல்லாம இருக்கலாம். ரிசல்ட் என்ன அல்டிமேட்டா? இப்ப இவங்க போராடுற மக்கள் எதுக்கு, அவங்க கிட்ட வேற என்ன இருக்கா? அரசை நிர்பந்திப்பதற்கு இதை தவிர வேற என்ன ஆயுதம் இருக்கிறது? போராட்டம் தவிர, வேலை நிறுத்தம் தவிர அந்த ஆயுதத்தை பறித்து விடுவது இல்லையா அது என்றதுதான் அடிப்படையான கேள்வி.
சரி.
இதை இந்த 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 விவாதம் வந்து தொடர்ந்து நடைபெறுங்க. இது இரு கருத்து இருக்கு. நான் எங்க அதை எல்லாரும் இந்த கருத்தை ஒத்துப்பாங்களா அப்படின்னு தெரியாது. என்னை பொறுத்தவரை நீதிமன்றம் நான் சொல்ற மாதிரி ஒரு அம்பையராக, ஒரு நடுநிலையாளராக பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீ தொழிலாளி போராடினா போராடிக்கோ, முதலாளி நடவடிக்கை எடுக்கணும், அவங்க எல்லாரையும் நீ வந்து டிஸ்மிஸ் பண்ணா நான் தப்பே சொல்ல மாட்டேன். தைரியம் இருந்தா நிர்வாகம் அவங்க அத்தனை பேரும் டிஸ்மிஸ் பண்ணு. கார்பரேஷன் அவங்க கார்பரேஷன் ஒர்க்கர் தானே இவங்கெல்லாம், டிஸ்மிஸ் பண்ணு. அவன் போய் அவன் போட்டோம் அவன் தானே சொல்லலாம். அதை நீ பண்ணாம கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டோட உத்தரவு உதவி மூலமாக அவங்க அப்புறப்படுத்துறது இருக்கே, இது பல காலமாக நிர்வாகங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறைதான். அதற்கு திமுக அரசும் விலக்கல்ல.
இறுதியாக இன்னைக்கு கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை பல்வேறு திருமண மண்டபங்கள்ல நேற்று இரவு தொடங்கி இப்போது வரைக்கும் நாம் இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல் வரைக்குமே அவர்களை அங்கு வைத்திருக்கிறார்கள். இவர்களை இப்படியாக வைத்திருப்பது அடிப்படை வசதி இல்லாத இடங்கள்ல அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் போன்ற விஷயங்கள் கூட சில மண்டபங்கள்ல முழுமையாக ஏற்படுத்தி தரப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்படியாக போராடிய நபர்களை இத்தனை மணி நேரம் தடுத்து வைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? காவல்துறை அப்படி செய்யலாமா?
அதுங்க 24 மணி நேரம் வரைக்கும் வச்சிருக்கலாம். இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க மேல்மட்டத்துல பாலிசி டிசிஷன். ஏன்னா இப்ப என்ன நீங்க சொல்றது முழுக்க முழுக்க இல்லை, ஒரு சாராரை தொழிலாளிகளை விட்டு விட்டார்களாக நான் எனக்கு வந்த செய்தி, தொழிலாளர்களை விட்டு விட்டார்கள். அதில் முன்னிலையில் போராடிய தொழிலாளர்கள் இந்த வழக்குரைஞர்கள் இருக்காங்க பாருங்க, வழக்குரைஞர் பாரதி, இந்த போராட்டத்துக்கு தலைமை ஏற்று நடத்திய இளைஞர் வழக்குரைஞர் பாரதி எல்லாம் அவங்க வச்சிருக்காங்க. அவங்கள அநேகர் ரிமாண்ட் பண்ணுவாங்க என்பது என்னுடைய கணிப்பு. அது தவறு, இந்த அரசுக்கு தவறு. ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், அவர்களெல்லாம் இந்த அரசு என்னை மாதிரியே இந்த அரசு வர வேண்டும் என்று போராடியவர்கள், அதற்கு வாக்களித்தவர்கள், சமூக நீதிக்காக நிற்பவர்கள். அதனால இவங்க வந்து இதை தவறானதாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்போ நீங்க அதான் ஒரு நேற்று இரவு 11:30 12 மணிக்கு கைது செய்தவர்களில் ஒரு சாராரை அனுப்பிட்டாங்க, தொழிலாளிகள்லாம் அனுப்பிட்டாங்க. முன்னின்று போராடியவர்களை அவங்க வந்து மார்க் பண்ணி அவங்க பண்றாங்க. இது வந்து இந்த உத்தி ஒரு கேவலமான கடுமையான ஒரு கண்டிக்க வேண்டிய உத்தியாக நான் பார்க்கிறேன். பாரதியும் குமாரசாமி என்றவர் என்னுடைய கூட கிட்டத்தட்ட அநேகமா என் வயதை ஒத்தவர், அவருடைய மகன் அவர். அவருடைய குமாரசாமி போராட்டத்துல முன்னிற்கிறாரு, அவர் சன்னம் நிற்கிறாரு. அவர் சன்னை வந்து அவர் தான், ஏன்னா இவர் வயசாயிட்டவர் இல்லையா குமாரசாமி, 70க்கும் தாண்டி அவர் 71 72. அதனால அவங்க சன் தான் முன்னாடி நின்று இந்த போராட்டத்தை நடத்துறாரு. அப்ப பாரதியை வந்து சிறை அவர் ரிமாண்ட் பண்ணலான்னு பண்றது இந்த அரசுக்கு நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து, தாழ்மையான கருத்து.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.